நன்றி திரு முகைதீன் அவர்களே. இப்பொழுது வாழ்த்துரை.
வணக்கம். இந்த எனக்கு முன்னாடி பேசின இருவர் மாதிரிலாம் என்னால் தெளிவாக அவ்வளோ தெளிவாலாம் நான் பேச மாட்டேன், முயற்சி பண்ணுறேன். ஸோ வந்து எனக்கு முதல் விஷயம் நான் பகிர்ந்து கொள்ளணும்னா என்ன, இத்தனை புத்தாக்க எழுத்தாளர்களுக்கு நடுவே இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பெருமையா இருக்கு. நண்பர் மீலத் என்னை இங்கே அழைத்த போது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இருந்தது, நம்ம கிட்ட புத்தகம் இல்லையே, நம்ம ஒண்ணுமே எழுதலையே, அந்த ஒரு பயம் இருந்தது. ஆனா அப்புறமா நான் என்னையே சொல்லிக்கிட்டேன், ஏன்னா எனக்கு தெரிந்த துறையில எனக்கு தெரிந்த வழியில வந்து நானும் திரைக்கதைகள் கதைகள் எழுதி கொண்டு வரேன். என்னோட தொலைக்காட்சி திரைப்படமா இருக்கட்டும், குறும்படமா இருக்கட்டும், நாடகமா இருக்கட்டும், அதுல எழுதுறோம்ல, ஸோ நம்மளும் எழுதுறோம், சரி வருவோம், அந்த ஒரு இதுல இருந்தது. எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, tamil எழுத்தாளர்கள் யாரா இருந்தாலும் எப்போ நான் சந்தித்த போதும் அவங்களோட அன்பு, அக்கறை, அறிவுரை, இந்த மூணு விஷயமும் எப்பவுமே எனக்கு கிடைச்சது. இந்த இத்தனை ஆண்டு காலம் எப்பவுமே கிடைச்ச ஒரு விஷயம். குறிப்பா ஒரு குட்டி கதை சொல்லணும்னா, என்னோட முதல் குறும்படம், tamil குறும்படம் பொம்மை, அது வந்து 2005 நான் அமோக்கியோ நூலகத்துல வெளியிட்டேன். அப்போ ஒரு எழுத்தாளர் வந்து சொன்னாரு, தம்பி சிறு வயதா இருக்கீங்க, நல்ல tamil பற்று இருக்கு உங்களுக்கு, இதை நீங்க தொடரணும்னு சொல்லியிருந்தாரு. அந்த எழுத்தாளர் வேற யாரும் இல்லை, நமக்கு நன்கு அறிமுகமான ராமகண்ணபிரான் ஐயா. அவர் வந்து அப்போ அவர் வந்து சொல்லும் போது என்ன இவர் நம்ம மேல ஒரு பெரிய ஒரு விஷயத்த திணிக்கிறாரோன்னு ஒரு பயம் இருந்தது. ஆனா அவர் சொல்லி 14 ஆண்டு ஆயிடுச்சு. இந்த 14 ஆண்டு காலமும் வந்துட்டு என்னால முடிந்த பங்களிச்சுக்கிட்டு வரேன் இந்த tamil துறையில. அடுத்தது பார்த்து பாத்தீங்கன்னா, என்ன எழுதுனேன்னு மறந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய நாடகங்கள், இந்த மாதிரி கதைகள் எழுதும் போது நிறைய பேர் நம்ம சந்திப்போம். அப்படி சந்தித்தது தான் நம்ம நண்பர் மீலத். ஏன்னா வந்து அவர் வேட்டையில நடித்திருந்தாருன்னு எனக்கு தெரியும். ஸோ காதல் கலாட்டா இந்த அண்மையில ஒளிபரப்பான ஒரு நாடகம். ஸோ இந்த நாடகத்துக்கு வந்து இந்த டேவிட் கதாபாத்திரம் தேவைப்பட்டது எனக்கு. ஸோ டேவிட் கதாபாத்திரம் என்னன்னா, அந்த நடுவுல இருந்தவர் தான் நடராஜன், அவர் தான் மெயின் வில்லன். அவருக்கு ஒரு அல்லக்கைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். அதே நேரத்துல வந்து வயது கூட இருக்கு, ஸோ அவர் பொறுப்பாகவும் நடந்துக்கணும். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அவரே ஒரு நகைச்சுவை வில்லனா மாறணும். இந்த மாதிரி பல கோணங்கள் இருந்தது. ஸோ ஆடிஷன் பண்ணணும், அவர் நல்லா செஞ்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சொல்லணும்னா காதல் கலாட்டா தான் அவர் எல்லா பாகங்களையுமே இருந்தார். 34 பாகங்கள் எல்லா பாகத்திலையுமே இருந்தாரு. மக்களும் அதை வரவேற்றாங்க அந்த அந்த கதாபாத்திரத்தை. ஸோ அந்த ஒரு சந்திப்புல வந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரு, ஆக்சுவலி நான் எழுதுவேன், நான் tamil இதெல்லாம் எழுதுவேன், உங்களுக்கு கதைகள் வேணும்னா நான் எழுதுறேன். ஸோ அப்போ வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இவர் நடிக்க மட்டும் வரல, இவர்கிட்ட இன்னொரு திறமையும் இருக்கு, எழுத்தாளரா இருக்காரு. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு இப்ப நான் கூட பாதி நேரம் யாரையாவது வைத்து நான் கதை சொல்லி அவங்களை எழுத சொல்லுவேன். ஸோ தானாகவே எழுதுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அப்போ வந்து இந்த நாடகம் முடிகிற தருவாயில வந்து இந்த புத்தக விழாவை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப ஆவலா இருந்தது, வரணும், கலந்துக்கணும். கொஞ்சம் பயமாவும் இருந்தது, ஆவலாவும் இருந்தது. ஸோ வரேன். ஆனா வந்து இப்போ நான் வந்து ஒரு மலாய் நாடகம் இயக்கிக்கிட்டு வரேன். ஸோ எனக்கு வந்து அந்த அது தமிழ்ல எழுதப்பட்ட கதை தான், ஆனா மலாய் சேனலுக்கு அந்த நாடகம் பிடிச்சிருந்தது. ஸோ அதை மலாய் சேனலுக்கு பண்றோம். சீசன் 2 ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் சீசன் வெற்றிகரமா வந்ததுனால ரெண்டாவது சீசன் பண்றோம். ஸோ அது பண்ணிட்டு இருக்கும் போதும் அப்போ நான் சொன்னேன், மில்லத் எனக்கு ஷூட் இருக்கு, நான் எப்படின்னு சொல்றேன். அப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும் இன்னைக்கு ஷூட் இல்லை. ஸோ வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் வந்து கலந்துக்கிறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு என்ன இதுல ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது, நான் இந்த புத்தக விழாவை கேட்கும்போது, இக்காலகட்டம் வந்து ரொம்ப ஒரு போட்டித்தன்மையான ஒரு காலகட்டம் இல்லையா? எல்லாரும் தனித்துவம் வேணும், அவங்களுக்கு அங்க ஒரு இம்பார்ட்டன்ஸ் வேணும், இதுதான் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா மீள எடுத்துக்கிட்ட இந்த முயற்சி, அதே நேரத்துல மொத்தமா இந்த 11 எழுத்தாளர்கள் எடுத்துக்கிட்ட இந்த முயற்சி வந்து ஒரு ஒன்று கூடி பண்றாங்க, தனித்தன்மை இல்லாம ஒரு ஒன்று கூடி, ஆனா ஒரு இலக்கை நோக்கி பண்றாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது, இந்த மாதிரி பண்றாங்கன்ட்டு. ஸோ எனக்கு என்ன ஆசைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இந்த இடத்துல இதை பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு புத்தகம் 11 எழுத்தாளர்கள் இருக்காங்கல்ல. ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு புத்தக விழா 11 புத்தகம் 11 எழுத்தாளர்கள் இருக்கணும். ஏன் இதை நான் குறிப்பா சொல்றேன்னா, இப்போ என்னோட கதைகள் எடுத்துக்கிட்டாங்க எப்பவுமே வந்து சிங்கை வாழ் tamil மக்கள், சிங்கை வாழ் சொசைட்டி, இங்க நம்ம சமூகத்துல நடக்கிற விஷயங்களை தான் நான் கதையா கொண்டு வருவேன் எப்பவுமே. ஸோ அந்த விஷயம் நமக்கு வேணும். ஆனா இதை வந்து நான் சென்னைக்கு எடுத்துட்டு போகும்போதுமோ, இப்போ நியூயார்க்ல எனக்கு அண்மையில அந்த விருது கிடைத்த போதும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம கதைகளை வந்து எல்லாரும் விரும்பி பாக்குறாங்க. லைக் அந்தந்த ஊர்லயும் இப்போ ஊர்ல சொல்றோம்ல, கோடம்பாக்கத்துல ஒண்ணு நடக்குது அது ஒரு கதைன்னு, அதே மாதிரி இங்க வந்து புக்கிபாத்தூர்ல நடந்தாலும் அதுவும் கதை தானே. அதை எப்படி நம்ம கொண்டு போறோங்கிறது தான் ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது நம்மளோட எனக்கு தெரிந்த காலகட்டத்தில இருந்து நான் நூலகத்துக்கு போய் tamil புத்தகங்கள் படித்த காலகட்டத்தில இருந்து இப்போ அது குறைவா ஆகிக்கிட்டே வருது. ஆனா எழுத்தாளர்கள் அதிகரிக்க அது ஒரு மாற ஆரம்பிக்க, நம்ம வாசகர் வட்டாரம் பெருகும், இளையர்கள் மத்தியில அதை கொண்டு போகணும். இப்போ என்னோட முயற்சியா நான் என்ன பண்றேன்னா, இப்போ என்னோட நிறுவனங்கள் Millennium Motion Pictures, Millennium Film அகாடமியை வைத்து தமிழ்ல நிறைய முயற்சி எடுக்கிறோம். அதே நேரம் இளையர்களுக்கு வந்து கதை எப்படி சொல்வது, கதை எப்படி எழுதுவதுன்னு பட்டறைகள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது எங்களால முடிந்த ஒரு விஷயம். இப்போ அதே மாதிரி எழுத்தாளர்கள் அதிகரிக்க நிறைய பப்ளிஷர்ஸ், இப்போ uyirmei publications மாதிரி நிறைய பப்ளிகேஷன்ஸ் முன்னாடி வந்ததுன்னா நிறைய உள்ளூர் கதைகள் வரும். இந்த கதைகளை சென்னையிலேயோ இந்தியாவில ஏதோ ஒரு பாகத்திலேயோ உட்காந்து யாரோ படிக்கணும். அது என்ன நம்மளை பத்தியும் அவங்களுக்கு தெரியணும், அவங்கள பத்தியே நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம்ல, அந்த ஒரு விஷயம் இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. ஸோ இது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இங்க இருக்கிறது. அதே நேரத்துல இன்னொரு ஒண்ணு சொல்லணும். அண்மையில் அழகிய பாண்டியன், அவர் திரு அழகிய பாண்டியன் வந்து சொல்லியிருந்தாரு, ஏன் நீங்க வந்து யாரோ எழுதின ஒரு உள்ளூர் எழுத்தாளரோட கதையை வந்து நீங்க படமாக்குறதுக்கு முயற்சி பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. திரு சித்துராஜ் அவரை நான் இது வரைக்கும் நேரா சந்தித்தது கிடையாது, ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் தான்.
அவருடைய அந்த ரிமோன் ஒரு தேவதை அந்த கதை புத்தகத்தை வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ படிச்சுக்கிட்டு வரேன். ஸோ அதை வந்து with God's grace அதை வந்து நம்மளால ஒரு படமாக மாற்ற முடியுமான்னு முயற்சி பண்ணணும். ஸோ அது ஒன்று. ஸோ இந்த மாதிரி முயற்சிகள், இந்த மாதிரி மீலத் மாதிரி, அதே மாதிரி இங்கே இருக்கிற ஏற்பாட்டுக்குழு, இங்கே இருக்கிற அனைவரும் கொடுக்குற ஆதரவு முயற்சி வந்து வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.